ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தர்பூசணி Halwa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு தர்பூசணியில் நம்ம அந்த ரெட் கலரில் இருக்க பழம்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்ருவோம். அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து தோலோடு அப்படியே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி Halwa செய்ய போகிறோம். மேலே இருக்க அந்த க்ரீன் கலர் தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சு அதை நல்லா துருவிக்கோங்க. அந்த ரெட் கலர் பழம் மட்டும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சாப்பிட்ருவோம். இதில் வந்து அவ்வளோவா sweet இருக்காது. பட் வெயிட் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் அப்படியே நம்ம அந்த பழம் சாப்பிடும் போதே அப்படியே அந்த தோல் வரைக்கும் நம்ம சாப்பிட்றலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே துருவிட்டு இதில் அந்த நிறைய வந்து வாட்டர் கண்டென்ட் தான் இருக்கும். அந்த தண்ணி நம்மளுக்கு Halwa செய்யும் போது தேவைப்படாது. அதனால் இதை வந்து நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கையாலே புழிஞ்சு அந்த துருவனதை மட்டும் நான் ஒரு பவுலில் தனியாக சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இதை ஜூஸ் மாதிரி அப்படியே நம்ம குடிச்சிக்கலாம். சப்போஸ் நம்ம Halwa வேண்டாம், நான் டயட்டில் தான் இருக்கேன், எனக்கு இது வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இதை சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நம்ம கூட்டாகவும் வச்சு சாப்பிட்லாம். அதையும் நான் ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி தண்ணியிலேருந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம Halwa செய்ய ஆரம்பிக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரியும் பம்கின் சீட்ஸும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதை நான் தனியாக எடுத்துக்கிறேன். இப்போது இதே நெய்யில் நம்ம துருவி வச்சுருக்கோம்ல அந்த தர்பூசணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நெய்லேயே அது நல்லா வேகட்டும். இந்த Halwa வந்து பிகினர்ஸ் கூட செய்யலாம். ஏன்னா இதை பச்சையாகவே நம்ம அப்படியே நம்ம பழம் சாப்பிட்றது தான். அதை வந்து ஒரு சுகர் போட்டு அதை sweet ஆக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். அதனால் பிகினர்ஸ் வந்து செய்ய போனால் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அது கரெக்டாக வேகணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் தான் ஸ்டவ்வில் இருக்கணும். ஏன்னா நம்ம இதில் தண்ணியெலாம் எதுவுமே இல்லை. சர்க்கரை போட்டோன்னே அந்த சர்க்கரை கரைஞ்சி அந்த Halwa பதத்துக்கு சுருண்டு வந்தாலே போதும். அப்படி இல்லைன்னா அந்த சர்க்கரை வந்து கம்பி பதம் அந்த மாதிரிலாம் வந்துடும். அப்படிலாம் வராமல் இருக்க சர்க்கரை வந்து கரையணும். அந்த தர்பூசணியோட அது நல்லா மிக்ஸ் ஆகி கடாயில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். சர்க்கரை போட்டு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே இருந்தாலே போதும். இப்போ இதுக்கு ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இப்போ ஏலக்காவும் நல்லா எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த நட்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த நட்ஸ் எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸில் இறக்கிடலாம். நம்மளோட தர்பூசணி halwa சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட்டாக வேணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை நான் காரமாக தான் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இதை வந்து சிறுபருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தர்பூசணி ஹல்வாவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.